டாக்டர் நீக்கிறார் கோபத்தில் அப்பா நீக்கிறாரு, சரின்னு சொல்லிட்டு மகன் என்ன பண்ணும், அமைதியாக இருந்துடணும். இப்போ அவரை வந்து நீ செயல் தலைவர் தான், மாநில தலைவர் இல்லை, செயல் தலைவர் தான் அப்படின்னாரு. நீங்கள் அது கூட வேணாம்ப்பா, நான் வந்து ஒரு தொண்டனாக இருக்கேன் பாமகவில் அப்படின்னு சொல்லி நீங்கள் அமைதியாக இருந்தாங்க. அவருக்கு பிறகு நீங்கள் தானே சார் அந்த கட்சியை வழி நடத்த போகிறீங்க. பதவி நீக்கம் செஞ்சதை வந்து அவருக்கு யாருக்கு அனுமதி இருக்குது நீக்கம் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டாரு. இது வந்து என்ன சொன்னீங்கன்னா, அன்புமணி ஏதோ தவறு பண்ணுற மாதிரி தான் என்னுடைய பார்வை.
உங்களுக்கு அப்படிதான் தோணுது?
ஏன் சொன்னீங்கன்னா, இன்னைக்கு கூட நீங்கள் வந்து அன்புமணி ராமதாசன் தானேங்க உங்களுக்கு பேர் போட தானேங்க யாருன்னு தெரியும். டாக்டர் இல்லைன்னா யாருங்க அன்புமணி? டாக்டர் மகன்ன்றது தானே. குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 98 2000 வாக்கில் கூட அன்புமணி வந்து அரசியலுக்கு வரல. இன்னைக்கு நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு அறிமுகமான நபர்னா நீங்கள் உங்கள் தந்தையுடைய மிகப்பெரிய தியாகம் என்பது ஏன் மறந்து நீங்கள் இருக்கீங்க? ஏன்னா அன்புமணிக்கு வந்து பாஜக கூட தான் கூட்டணி வைக்கணுன்றது. ஏன்னா டாக்டருடைய அரசியல் பார்வை வேறங்க, புரியுதுங்களா? அன்புமணிக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் பார்வை தான் பார்ப்பாங்களா.
இந்த பிளவு வந்து ஒரு நம்பிக்கையில்லா தன்மை உருவாக்கணும். அடுத்த எலெக்ஷன்ல அவங்களோட வாக்கு சதவீதம் குறைஞ்சிரும், கட்சி ரெண்டா போயிடுச்சுப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. வாக்கு சதவீதம் குறையும்.
இல்லை, அது காரணம் அவங்களே இருக்காங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? அது ஒன்றும் பண்ண முடியாது. அதான் சொன்னேன்ல, அந்த நிர்வாகிகள் என்ன பண்ணணும், யாருமே இவர் வீட்டுக்கும் போகக்கூடாது, அவர் வீட்டுக்கும் போகக்கூடாது.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னா இந்திய தேசிய லீக் கட்சியோட தலைவர் தடாரஹீம் தான் இருக்காரு. அவர் கூட இப்ப சமீபத்திய அரசியல் நிகழ்வுகள் பத்தி பேச போறோம். சார் வணக்கம் சார்.
வாங்க, நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? ஓகே சார், இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ சமீபமாக நிறைய அரசியல் நிகழ்வுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அதில் ரொம்ப ஒன்றா பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இது ரீசெண்டாக ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம்னா நம்ம பாமக கட்சியில் நடந்த பிளவுகள் தான். அப்பாவுக்கும் பையனுக்குமே ரொம்ப ஓப்பனாகவே பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இது வரைக்குமே நான் ரொம்ப நல்லா போயிட்டு இருந்த கட்சி தான், ஒரு சமுதாயத்தை அடிப்படையாக கொண்ட கட்சி, ரொம்ப நல்லா போயிட்டு இருந்துச்சு. இப்போ ராமதாஸ் அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் ரொம்ப பயங்கரமாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். இன்னும் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தோம்னா பழனி பாபா அவர்களுமே இந்த பாமக கட்சியோட ரொம்ப இணைந்து செயல்பட்டாரு. ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது ரொம்ப கட்சி ரொம்ப சூப்பரா போயிட்டு இருந்தது. பட் அவரோட இறப்புக்கு அப்புறம் தான் இந்த கொஞ்சம் கொஞ்சமா விரிசல் வந்து கட்சி இந்த வீழ்ச்சி அடைந்த நிலைமைக்கு போகுது. இதை பத்தி எப்படி என்ன நினைக்கிறீங்க? இப்ப அந்த கட்சி எப்படி இருக்கு?
நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து திராவிட அரசியலுக்கு ஒரு விதமான அதிர்ச்சி கொடுத்த கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அது மட்டும் இல்லாமல் அந்த வன்னியர்களுடைய போராட்டம் என்பது அதில் 20-22 வன்னியர்கள் இறந்தாங்க அந்த போராட்டத்தில். மிகப்பெரிய ஒரு போராட்டம் தமிழ்நாட்டில்.
அந்த போராட்டத்தின் மூலிமா 218 சாதிக்கு மேலே வந்து ஒரு விதமான தீர்வு கிடைச்சது, இடஒதுக்கீடுக்கான தீர்வு கிடைச்சது. அதே நேரத்தில் வந்து இந்திய அளவுக்கு ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு சமயம் இந்த அளவுக்கு போராட்டத்தை முன்னெடுத்தது இந்தியாவை திரும்பி பார்க்கும். இன்னைக்கு வந்து வட இந்தியாவில் ஜாட்டு உட்பட நிறைய இனங்கள் போராடி அவங்க உரிமையை பெறாங்கன்னா அதுக்கு ஒரு வழிகாலாக வந்து பார்த்தீங்க சொன்னால் ஒரு பாதையாக வந்து பாட்டாளி மக்கள், அது வன்னியர் சங்கம் இருந்தது. அதன் பிறகு அது பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு பாட்டாளி மக்கள் கட்சியாக மாறுச்சு. இப்போ இதில் பழனி பாபான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாபாவை வந்து ஆரம்பத்தில் வந்து திமுகவுக்கு ஆதரவாக ஃபஸ்ட்டு எம்ஜிஆர் கூட இருக்கார், அப்புறம் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கார். அதுக்கப்புறம் திமுக வந்து விலகி திமுக எப்பவுமே திமுகவுடைய துரோகம்னு ஒன்று இருக்குது. அதாவது எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்களுடைய செயல்பாடும், ஆளுங்கட்சியாக இருக்கும்போது வேறு விதமான செயல்பாடும் இருக்கும். அப்போது ஒரு தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு பல கூட்டங்களில் பாபா பேசியிருக்கார் திமுகனுடைய வெற்றிக்கு. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த அடுத்த நிமிஷமே அவரை தூக்கி தேசிய பாதுகாப்பு சட்டத்தை திருச்சியில் அடைச்சிட்டாங்க. யாரோ பழனி பாபா அடைச்ச உடனே அப்போ வந்து டாக்டர் ராமதாஸ் வந்து திருச்சியில் போய் சிறையில் அவரை பார்க்குறாரு. அதேமாரி வெளியே வந்து பாபா வந்து சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுக்கூட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்கூட்டங்களில் பாபா வந்து பேசியிருக்காரு. பாபாவுடைய பேச்சு எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா அனல் பறக்கும் அந்த அளவுக்கு. அந்த நேரத்தில் வந்து திமுகவையும் சாடுவார், அதே நேரத்தில் அதிமுகவும் சாடுவார். அதிமுக எதிரி என்ற லிஸ்ட்டில் வச்சு சாடுவார், திமுக துரோகி என்ற லிஸ்ட்டில் வச்சு சாடுவார். அந்த அளவுக்கு பேச்சுக்கள் இருந்தது. அது பாமகவுக்கு வந்து அது ஏதோ ஒரு சாதிய கட்சி அல்லது ஒரு வட மாவட்டங்களில் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை வந்து தமிழகம் முழுக்க வந்து தன்னுடைய சிறந்த பேச்சாற்றல் மூலியமாக கொண்டு போனது பழனி பாபா. அது என்ன மாற்றம். அதே நேரத்தில் வந்து பாபாவுக்கும் டாக்டருக்கும் உண்டான அந்த நெருக்கம் அந்த பாசம் என்பது அது அளப்பாரியது. ஏன்னு சொன்னால் ஒரு ஒரு சகோதரர்களாகவே ரெண்டு பேருமே இருந்தாங்க. அந்த அளவுக்கு புரிதல் இருந்தது. அப்போதான் வந்து அந்த திராவிட கட்சிகளுக்கு எதிராக தமிழ்நாட்டில் வந்து ஒரு களம் அமைக்கணும்னு சொன்னால் இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியோட கொள்கையிலேயே என்னன்னு சொன்னால் முதல்வராக வந்து ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்து தான் வருவார். அதேமாரி வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அரசு ரீதியாக அங்கீகாரம் கிடைச்சி மத்திய அமைச்சராக வராங்கன்னு சொன்னால் அது முதல்ல தலித் எழுமலை என்ற ஒரு நபரை தான் அமைச்சராக்குறாங்க. அவங்க வன்னியர்களை கூட ஆக்கலை அவங்க, புரியுதுங்களா? தலித் எழுமலை தான் வந்து ஒரு அமைச்சராக்குனாங்க. அதேமாரி இன்னொருத்தரையும் அதேமாரி அமைச்சராக்கியிருக்காங்க, மத்திய அமைச்சர். அப்படி வந்து பிற சமூகத்தவர்களை வந்து உயர்த்தி பிடிக்கிறதுல பாமகவுக்கு நிகர் வேற யாரும் இல்லைன்னு சொல்லுவோம். அது டாக்டருடைய. அதன் பிறகு பழனி பாபாவுடைய மரணம், அதன் பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி தங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்துறதுக்காக பல விதமான காம்ப்ரமைஸ் நடக்குது. அதில் வந்து டாக்டரால் வந்து வேற வழியே இல்லை. அந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான பாஜக கூட எல்லாம் கூட்டணி வச்சாங்க. அதுக்கு பிறகு அப்படியே நாங்கள்லாம் கொஞ்சம் நானே எடுத்துக்கிட்டேன்னா பாபா இருக்கும்போது மத்திய Chennai மாவட்ட செயலாளராக இருந்திருக்கேன் பாட்டாளி மக்கள் கட்சியில்.
அப்போ அந்த அளவுக்கு ஒரு நெருக்கம் இருந்து அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெருக்கங்கள் விலகிச்சு. அதே இப்போ அங்கே கட்சியில் நடக்கக்கூடிய அந்த விஷயம் பார்க்கணுன்னா கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது, இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வசதி, சோசியல் மீடியா, இதன் மூலயமா வந்து ஒரு கருத்தை வந்து ஈஸியாக ஒரே நேரத்தில் பேசணும்னா எல்லா இடத்தையும் பரவிடும். ஆனால் அந்த சோசியல் மீடியாலாம் இல்லாத நேரத்தில் டாக்டர் வந்து மஞ்சப்பை எடுத்துக்கிட்டு ஊர் ஊராக வீடு வீடாக போய் அந்த வன்னிய மக்களை ஒன்று திரட்டி அந்த வன்னிய மக்கள் வந்து போராட்டத்துக்கு தயார்படுத்த வந்து சாதாரணமானது இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு மெசேஜ் போட்டு விட்டா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அப்போ அப்படி இல்லை, இந்த நேரத்தில் இத்தனை மணிக்கு இந்த போராட்டத்தை ஆரம்பிக்கணும்னு சொல்லி தமிழ்நாடே ஸ்தம்பிச்சது இல்லையா? அது அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு போராட்டம் அறிவிக்குதுன்னு சொன்னால் அந்த அளவுக்கு நடுக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்சியை தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அப்படி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு டாக்டர் ராமதாஸ் வந்து இது பண்ணார். ஆரம்பத்தில் அந்த கட்சியில் இருந்தால் நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சமாக விலகுறாங்க, மறுபடியும் இணைகிறாங்க, விலகுறாங்க, இணைகிறாங்க. இப்போ பேராசிரியர் தீரன் தலைவராக இருந்தார் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு, அப்புறம் அவர் விலகிட்டார், அப்புறம் மறுபடியும் இணைஞ்சார். அதே மாதிரி ரவிராஜன் சொல்லிட்டு அவர் இருந்தார், விலகினார், மறுபடியும் இணைஞ்சார். பூத்தா அருள்மொழி, பூத்தா இளம் அவங்க விலகினாங்க, மறுபடியும் இணைஞ்சாங்க. இப்படி வந்து ஒரு விதமாக அடிக்கடி அந்த நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கும். அதன் பிறகு வந்து வன்னியர் சங்க தலைவராக பார்த்தசாரதி இருந்தார், அவர் விலகினார். அந்த இடத்துக்கு வந்து காடுவெட்டி குரு வந்தாப்புல. இப்படி வந்து அந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து பல விதமான அடிக்கடி ஏற்றம் இறக்கம், விலகுவாங்க சேருவாங்க, விலகுவாங்க சேருவாங்க, இப்படி தான் இருந்தது. கடைசியாக நம்ம தோழர் வேல்முருகன் கூட அங்கே பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்து பல தடவை எம்எல்ஏ இருந்தவர், விலகி இப்போ வந்து வாழ்வுரிமை கட்சின்னு வச்சிருக்காரு, தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு வச்சிருக்காரு. இப்படி வந்து பல பேர் அங்கேருந்து விலகி அரசியல் ரீதியாக அது ஒரு அரசியல் பாடசாலைன்னு சொல்லலாம் டாக்டர் பாட்டாளி மக்கள் கட்சி அந்த அளவுக்கு வந்து இருந்தது. இன்னைக்கு வந்து அன்புமணி ராமதாஸ் அவருடைய மகனுக்கும் அவருக்கும் உள்ள ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை ஊடகங்களும் பெருசாக்குது. அதே நேரத்தில் என்னுடைய பார்வை என்ன சொன்னால், டாக்டருக்கு வயசாயிடுச்சு, இப்போ அடுத்த கட்டம் வந்து அன்புமணி தான் அதை தலைமை தாங்கி நடத்த போகிறாரு. கொஞ்ச நாள் பொறுமையாக இருக்கலாம், ஏன் அவசரப்படுறாரு அன்புமணி அப்படின்றது தான் என்னுடைய. ஏன்னு சொன்னீங்கன்னா, இப்போ இவர் அவசரப்பட்டு அவர் நீக்கின நபரை நான் நியமிப்பேன்னு சொல்கிறது
அதான் நான் அந்த மாதிரி விஷயங்கள் தான் பேசணும்னு நினைச்சேன். இது வரைக்குமே ராமதாஸ் அவர்கள் எந்த கம்ப்ளைண்ட்டும் சொன்னதில்லை. ஆக்சுவலி இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் தாயவே பாட்டிலால் அடிக்க போனாரு, ப்ளஸ் அது இல்லாம இது என்னோட கட்சி, நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க சொன்ன மாதிரி அவர் நீக்கினவங்கள அன்புமணி என்ன சொல்றாருன்னா, கட்சியோட தலைவர் நான் தான், இந்த தேர்தல் ஆணையத்தின்படி சட்ட விதிகளின்படி நான் தான் தலைவர், நான் கொடுக்குற லெட்டர் தான் செல்லும் அப்படின்றாங்க. இவ்வளவு முறை
இல்லை, அதான் இல்லைம்மா, நான் என்ன சொல்கிறேன், அதான் சொல்கிறேன், டாக்டரை நீக்கிறார் கோபத்தில் அப்பா நீக்கிறாரு, சரின்னு சொல்லிட்டு மகன் என்ன பண்ணும், அமைதியாக இருந்துடணும். இப்போ அவரை வந்து நீ செயல் தலைவர் தான், மாநில தலைவர் இல்லை, செயல் தலைவர் தான் அப்படின்னாரு. நீங்கள் அது கூட வேணாம்ப்பா, நான் வந்து ஒரு தொண்டனாக இருக்கேன் பாமகவில் அப்படின்னு சொல்லி நீங்கள் அமைதியாக இருந்தாங்க, அவருக்கு பிறகு நீங்கள் தானே சார் அந்த கட்சியை வழி நடத்த போகிறீங்க.
நீங்கள் யாரு? அவருக்கு ஒன்றும் 10 புள்ளி இல்லையே, உன்னை விட்டுட்டு இன்னும் வேற யார் யாரையோ முன்னிலைப்படுத்த போறாரு. இன்னைக்கு ஏதோ கோபம், ஏதோ ஒரு விஷயம் உங்களை உணர்த்தணும், அல்லது உங்களை வந்து இன்னும் நமக்கு பிறகு வந்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அழியாமல் நல்லா இருக்கணுன்றதுக்காக நல்ல விதமாக வழி நடத்துறதுக்காக ஏதோ ஒரு பட்டை தீட்டார் உங்களுக்கு. இப்படி நினைச்சிட்டு போக வேண்டியதானே நீங்கள். ஏன் அவசரப்படுறாரு அன்புமணி? அப்பா ரத்து ஒருத்தர் பதவி நீக்க, ஒருத்தர் நியமனம் பண்ணது சரியில்லைன்றாரு. பதவி நீக்கம் செஞ்சதை வந்து அவருக்கு யாருக்கு அனுமதி இருக்கு நீக்கம் பண்ணுறதுக்கு அப்படின்றாரு. இது வந்து என்ன சொன்னீங்கன்னா, அன்புமணி ஏதோ தவறு பண்ற மாதிரி தான் என்னுடைய பார்வைப்படுது.
உங்களுக்கு அப்படிதான் தோணுது?
ஏன்னு சொன்னீங்கன்னா, அது அந்த கட்சியை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம், சாதாரணமான கஷ்டங்கள் இல்லை.
கண்டிப்பா சார். ஏன்னா
ஆனால் அந்த வன்னிய மக்களும் டாக்டர் ராமதாஸின் பின்னாடி தான் அணி வைக்க. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் கொஞ்சம் வேணா அன்புமணி ராமதாஸ் பின்னாடி இருக்கலாம், புரியுதுங்களா? அன்புமணி ராமதாஸ். ஆனால் அந்த பழைய எல்லா நபர்களும் வந்து, ஏன்னா அந்த போராட்டம்லாம் சாதாரணமானது இல்லை. ஒவ்வொருத்தரும் நீங்கள் பாருங்க, போலீஸ் குண்டாந்தடி இல்லாத ஒரு உடல் வட மாவட்டங்களில் இருக்காது வன்னிய மக்கள். அதேமாரி வழக்கு இல்லாத ஒரு வீடு இருக்காது. இப்படி வந்து ஒரு அர்ப்பணிப்போடு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் பாட்டாளி மக்கள். சாதாரண மற்ற கட்சிக்கு மாதிரி நினச்சிக்காதீங்க. எத்தனை வழக்குகள், தடா வழக்கே அவங்க மீது போடப்பட்டது. தடா சட்டத்தில் அப்போ நாங்கள் சிறையில் இருக்கோம், எங்களை விடுதலை செய்ய சொல்லி தடாவுக்கு எதிராக பேரணி நடத்துகிறாங்க. அந்த பேரணியில் டாக்டர் ராமதாஸ், பழனி பாபா எல்லாமே போகிறாங்க. அப்போ வந்து போலீஸ் தடையை மீறி போகும்போது லட்டி சார்ஜ் பண்ணி டாக்டருக்கு அடி, தலித் பெருமனைக்கு அடி, தீரனுக்கு அடி, பாபாவுக்கு அடி, எல்லாருக்கும் அடி. அப்போ டாக்டர் ராமதாஸை கைது பண்ணிடுறாங்க. டாக்டர் ராமதாஸை கைது பண்ணாங்கன்றதுக்காக வன்னிய மக்கள் வந்து திரண்டு இது போக்குவரத்து இது முடக்கிறாங்க. முடக்கும்போது ஒரு பஸ்ஸில் வந்து பெட்ரோல் பம்ப் அடிக்கிறாங்க. அதில் வந்து அணைக்கட்டு தொகுதியுடைய எம்எல்ஏ இருந்தாராம். அதில் அவர் வந்து அந்த பஸ்ஸு தீ பிடிச்ச உடனே குதிச்சதுனால கால் உடைஞ்சதாகவும் ஜெயலலிதா என்ன பண்ணாங்க, அதிமுக ஆட்சியில் வந்து 4 பேர் மீது தடா சட்டத்தில் வந்து கைது பண்ணி சிறையில் போடுறாங்க. அப்போ தடா சட்டத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணி அதே வழக்கிலேயே வந்து பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு 5 பேர் 4 பேர் சிறைக்கு வந்தாங்க இல்லையா, ரமேஷ், பாஸ்கர், சதாசிவம் போன்ற நபர்கள் அந்த தடா வழக்கில் இருந்தாங்க. அப்போ அவர் டாக்டருக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை செய்கிறாங்க தடா சட்டத்தில். அதே மாதிரி பல வழக்குகள், பல காயங்கள் சாதாரணமான உருவாக்கப்பட்டதில்லை பாட்டாளி மக்கள் கட்சி. மற்ற கட்சியெல்லாம் வந்து ஒரு பேச்சாற்றல் மூலியமா உருவாக்கப்பட்டதாக இருக்கலாம். மற்ற கட்சிகளெல்லாம் வந்து எப்படின்னா வேற ஏதாவது சித்தாந்தத்தோடு உருவாக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையிலும் எப்படின்னு சொன்னீங்கன்னா, உடல், பொருள், ஆவி அப்படின்னு அத்தனையும் அர்ப்பணித்த கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. சாதாரணமாக நீங்கள் பார்க்காதீங்க. நீங்கள் வட மாவட்டம்லாம் போட்டீங்கன்னா வன்னிய மக்களுக்கு வழக்கு இல்லாத ஆள் வீடே இருக்காது. இன்னைக்கு வேற, அந்த நேரத்தில்.
அதேமாரி ஒவ்வொரு போலீஸ்காரனும் கொண்டு போய், ஏன்னா அந்த மரம் வெட்டி அந்த போராட்டத்தை தீவிரப்படுத்தும் போது அந்த அளவுக்கு போலீஸ் நெருக்குது. இப்போ அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கட்சியில வந்து ஒரு நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் தன்னுடைய தந்தையாக இருக்காரு. இன்னைக்கு ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக அவர் சொல்றாருன்னா ஏத்துங்க, ஒரு காலம் இருக்கலாம். நம்ம கூட அந்த காலத்துல வந்து இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டவன்லாம் இன்னைக்கு வந்து இப்படி இருக்கானே, அவன்லாம் நல்லா இருக்கணும், ஏன் அன்புமணி இப்படி கேட்க மாட்டேன்றாரு, என் பேச்சை கேட்க மாட்டேன்றாரு, விரக்தியில கூட செய்யலாம். அவர் சில பேரை நீக்கிறாருன்னா அமைதியா இருந்துருங்க, சில பேரை சேர்க்கிறாருன்னா அமைதியா இருந்துருங்க.
சார், அன்புமணி கேட்கக்கூடியது என்னன்னா, கட்சியை நான் எடுத்துக்கிறேன், என்கிட்ட இளமை இருக்கு, இது நல்லா நான் யோசிப்பேன், நான் கட்சி வலைய
சார் நான் கேட்கிறேன், டாக்டர் இல்லைன்னா அன்புமணி எதுங்க? இன்னைக்கு கூட நீங்க வந்து அன்புமணி ராமதாசன் தானேங்க உங்களுக்கு பேர் போட தானேங்க யாருன்னு தெரியும், சொல்லுங்க. டாக்டர் இல்லைன்னா யாருங்க அன்புமணி? டாக்டர் மகன்ன்றது தானே. குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 98 2000 வாக்குல கூட அன்புமணி வந்து அரசியலுக்கு வரல. அவருக்கு ஒரு மகன் இருக்காருன்னு தான் நாங்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ அதன் பிறகு தானே நீங்கள் அரசியலுக்கு வந்தீங்க. உங்களை வந்து எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சாரு, எங்கே எவ்வளோ உயர்த்தணுமோ அவ்வளோ உயர்த்தினாரு.
35 வயசுலேயே மத்திய அமைச்சரா.
நான் தான் சொல்கிறேன், எவ்வளோ உயர்த்தணுமோ உயர்த்தி இருக்காரு. இன்னைக்கு நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு அறிமுகமான நபர்னா நீங்கள் உங்கள் தந்தையுடைய மிகப்பெரிய தியாகம் என்பது ஏன் மறந்து நீங்கள் இருக்கீங்க? இன்னைக்கு அவர் சில பேர் நீக்கிறோம், அவர் நீக்கிறதுக்கு அனுமதி இல்லை. இதெல்லாம் எப்படி வேற யாராவது சொல்லலாம், நீங்கள் சொல்லலாமா?
சரி, அன்புமணி என்ன பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறீங்க?
அவர் ஒன்றும் இல்லை. அன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் ஏதோ கோவப்பட்டு பேசினார், நீங்களும் கோவப்பட்டு மேடையில் பேசுறீங்க. அப்போ டாக்டர் உங்களை வந்து செயல் தலைவர் தான், தலைவர் இல்லை அப்படின்ட்டு, நான் தான் தலைவர் அப்படின்ட்டார். நீங்கள் ஒரு அறிக்கை கொடுக்கணும். அப்போ இதேமாரி வந்து நிறுவனர் சொல்லிட்டார், சரி நிறுவனருக்கு கட்டுப்படுறவன் தான் நானும், பல தொண்டர்கள் நிறுவனருக்கு கட்டுப்படுறாங்க, அதேமாதிரி நானும் ஒரு தொண்டனாக இருந்து கட்டுப்படுறேன், நான் வந்து ஒரு தொண்டனாகவே இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை கொடுத்துட்டு கொஞ்சம் காலத்துக்கு சைலண்டாக இருந்தால் இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்திருக்குமா இல்லையா? அப்போ அவருக்கே ஒரு மன உறுத்தல் வந்திருக்குமா இல்லையா? அப்போ மறுபடியும் இந்த மாதிரி ஒரு வந்திருக்கு. அவர் ஒன்று சொல்கிறாருன்னா நீங்கள் ரெண்டு சொல்கிறீங்க. ஒரு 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 கட்சியினுடைய இன்னைக்கு தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியாக பாமக இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த கட்சியினுடைய தலைமை அலுவலகம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நேற்று வேறு ஒரு முகவரி போட்டு இதுதான் இனி தலைமை அலுவலகம், இங்கே தான் நீங்கள் எல்லாம் வரணுன்றீங்க. அப்போ இது எந்த விதமான முரண்? அது அவருடைய உழைப்பு, அவருடைய வேர்வை, அவருடைய அந்த ரத்தம்னு சொல்லலாம். டாக்டர் ராமதாஸ்
அவர் ரத்தத்தை சிந்தி தான் கட்சி.
சிந்தி தான் உருவாக்கின கட்சி அது, சாதாரணமாக உருவாக்கப்பட்ட கட்சி அது. அப்படியே அந்த கட்சியை வந்து அது ஒரு பிளவு உண்டா, பிளவுக்கு நீங்களே ஒரு காரணமாயிட்டீங்கன்னா அதை எப்படி சொல்லுங்க?
ஓகே சார், அதே மாதிரி அந்த பிஜேபி கூட்டணிக்கு ஒரு கதை சொல்லியிருந்தாரு. அன்புமணி சரி, சௌமியா அன்புமணியும் என் காலில் விழுந்து கதறினாங்க அப்படின்ற மாதிரி.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் நடந்திருக்கலாம். இப்போ அம்மா மேலே இப்போ பாட்டில் தூக்கி வீசினாரு, அது வந்து நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சில நேரங்களில் கோவங்களை நம்ம அப்பா மேலே உள்ள கோவத்தை அம்மா மேலே தான் காட்டுவோம். சின்ன வயசுல நான் கூட சொல்கிறேன் உதாரணத்துக்கு, இருக்கா இல்லைங்களா? அதேமாரி ஏதோ நடந்திருக்கலாம். அது டாக்டர் வந்து அவர் வந்து ஏதோ நினச்சி சொல்லிட்டாருன்னு வைங்களேன், அவ்வளோதான். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலில் விழுந்து கூட நடந்திருக்கலாம். டாக்டர் சொல்கிறது கொஞ்சம் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் டாக்டருக்கு என்னன்னா கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி வைக்கணும்னு தான் கடைசி வரையிலும் முயற்சி பண்ணார் அவர். ஏன்னா அன்புமணிக்கு வந்து பாஜக கூட தான் கூட்டணி வைக்கணும்ன்றது. ஏன்னா டாக்டருடைய அரசியல் பார்வை வேறங்க, புரியுதுங்களா? அன்புமணிக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் பார்வை தான் பார்ப்பாப்புல. டாக்டர் தன் சமூகம் மற்றும் தான் சார்ந்த மொழி தாக்கம், தமிழ்நாட்டினுடைய இதெல்லாம் உள்ளடக்கி தான் அவர் ஒரு முடிவு எடுப்பார். ஆனால் அன்புமணி அப்படி எடுக்கிற மாதிரி தெரில. தன்கிட்ட வந்து யார் எந்த கட்சி மூவ் பண்ணி நம்மளை மரியாதை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நம்ம ஆதரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறார் போல இருக்கு. அவரே சொல்றாரு, என் வீட்டுக்கு அண்ணாமலை வரும்போது எனக்கு தெரியல யார் வராங்கன்னு. வந்தவுடனே பாரத் மாதாக்கு ஜெயம் போது இங்கே என்னடா பாரத் மாதா ஜெயம் யாரா அப்படின்னு தான் நான் பார்த்தேன் அப்படின்ற அளவுக்கு யதார்த்தமாக பேசுகிறாரு இல்லையா அவர். அப்போது ஒரு நிறுவன தலைவராக இருந்துக்கிட்டு அந்த கட்சி அவ்வளோ கஷ்டங்களுக்கு மத்தியிலும் பல பிரச்சனைகள், திமுக அதிமுக ரெண்டு பெரிய கட்சிகளை அதை அழிக்கிறதுக்கு உண்டான வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது அதை மீறி வளர்த்த ஒரு நபர் அவர். அவரை நீங்கள் ஒரு மகனாக இருந்துட்டு நீங்களே அவருக்கு இடைஞ்சல் கொடுக்கறது, இடையூறு செய்வது வந்து
அது அவ்வளோ நல்லா இல்லை சார்.
ஏன்
அந்த கட்சி மேலேயே சில குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்களே சார், வெறும் பேரம் பேசுறதுக்கு மட்டும்தான் இருக்காங்க, வெறும் பணம் மட்டும் வாங்கிட்டு அந்த மாதிரி இந்த மாதிரி குற்றச்சாட்டு நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, பணம் வாங்காதவன் யாருன்னா ஒரு அரசியல் கட்சி இருந்தா சொல்லுங்க, அவர் வாங்குறாருன்னு சொல்லுங்க. எல்லாமே வாங்குறாங்க. ஒவ்வொருத்தருடைய அரசியல் அணுகுமுறை வேற, எல்லாமே வாங்குறாங்க, சீட்டு நோட்டு.
ஐயா திருமாவளவன் அண்ட் ஐயா ராமதாஸ் அவர்கள் நல்ல இணக்கம் இருக்கு அப்படின்ற மாதிரி நாங்க அடிக்கடி படிச்சிருக்கோம்.
இல்லை ஆரம்பத்தில் அப்படி அதான் பாபா இருக்கும்போது வந்து பாபாவுடைய நோக்கமே என்னன்னு சொன்னால், திராவிட கட்சிகளை தமிழ்நாட்டில் வந்து வேரோடும் வேரோடைய மண்ணோடும் பிடுங்கி எறியணும், அது டாக்டர் தலைமையில் வந்து அனைத்து சமுதாயத்தோரும் ஒன்று திரளணும் அப்படின்ற விஷயத்துல தெளிவாக இருந்தார்.
அதனால
அந்த அடிப்படையில் தான் வந்து டாக்டர் ராமதாஸ் வந்து சேரிக்குள்ளே புகுந்து தலித்துடைய பிரேதத்தை தன்னுடைய தோளில் சுமந்துக்கிட்டு போன நபர் அவர் டாக்டர் ராமதாஸ். அதுக்கு தான் வந்து அவருக்கு தமிழ் குடி தாங்கின்னு சொல்லி பட்டத்தை கொடுத்த ஒரு திருமாவளவன் தான். இப்படியெல்லாம் நடந்தது, இல்லைன்னு சொல்லலை. இன்னைக்கு கூட நடக்கலாம், நடக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் ரெண்டு பேரும் உண்டான அரசியல் தான் வேறுபடுது. ஆக இன்னைக்கு அது குடும்பத்துள்ள நடக்கக்கூடிய அந்த பிரச்சனையை சுலபம் பண்ணி இப்போ கூட ஒன்றும் இல்லை. அந்த கட்சி தொண்டர்கள், அந்த கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் நிர்வாகிகள் என்ன பண்ணணும் தெரியுமா? ஒரு முடிவு எடுக்கணும். டாக்டர் ராமதாஸையும் யாரும் போய் சந்திக்கக்கூடாது, அன்புமணி யாரும் போய் சந்திக்கக்கூடாது. ஒரு மாதம் யாரு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிர்வாகிகள் அன்புமணியும் சந்திக்கக்கூடாது, டாக்டரையும் போய் சந்திக்கக்கூடாது.
நிர்வாகிகள்
ரெண்டு பேரையும் விட்டுணும். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆகிடுவாங்க. இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால், டாக்டரை கொஞ்சம் பேர் போய் சந்திக்கிறாங்க, கொஞ்சம் பேர் அன்புமணியை போய் சந்திக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால், அப்போ இயற்கையாகவே வந்து என்ன ஆகும்னா, இந்த பிளவுக்கு இந்த நிர்வாகிகள் ஒரு காரணமாயிடுவாங்களோ, அவங்க தந்தை மகன் சண்டையில் இந்த நிர்வாகிகளும் ஒரு காரணமாயிடுவாங்களான்ற ஒரு இது இருக்கா இல்லையா?
அங்க ஒருத்தர் பேசவும் இங்க.
அப்போ என்ன பண்ணணும்னு சொன்னால், அன்புமணியும் வேண்டாம், டாக்டரும் வேண்டாம், ஆனால் நீங்கள் தான் எங்களுக்கு வழிகாட்டி, நீங்கள் தான் எங்களுக்கு தலைவர்கள், இதெல்லாம் நாங்கள் உங்களை சந்திக்க மாட்டோம், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேருங்கன்னு எல்லா நிர்வாகியும் சொல்லி வச்ச மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டோம். இதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சு.
கண்டிப்பா சார். இப்ப இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு கண்டிப்பா சொன்னா கஷ்டப்பட்டு உருவாக்கின கட்சி, ஒரு சமுதாயத்தை அடிப்படையா வச்சு இவ்வளவு பெரிய கட்சி 5% ஓட்டுக்கு மேல கொண்டு வந்திருக்காங்க ஒவ்வொரு முறையும். இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்த கட்சி இப்படி இருக்காங்கன்னு நினைக்கும் போது இது அடுத்த சட்டமன்ற எலெக்ஷன்ல இது எவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டாகும் சார் இந்த கட்சிக்கு? இவ்வளவு பெரிய மக்களுக்கு எந்த மாதிரி நம்பிக்கை இருக்கும்னு நினைக்கிறேன்?
இல்லை, அது இன்னும் போன பிறகு தான் தெரியும். இப்போ நம்ம சொல்ல முடியாது.
ஓகே,
இப்போ நம்ம வந்து அதுக்கு ஒரு முடிவு சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னீங்கன்னா அது உண்மையிலே வந்து அது டாக்டர் இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு 80 விழுக்காடுக்கு மேலே டாக்டர் பின்னாடி கட்சி போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. ஓகே
நிர்வாகிகள் வேணால் அன்புமணி, ஏன்னா இப்போ அவர் தலைவராகிட்டு அவர் நியமனம் பண்ண நிர்வாகிகள் வேணால் அன்புமணி பின்னாடி இருக்கலாம், தவிர அந்த சமூகம் வந்து டாக்டர் பின்னாடி தான் இருக்கும். நீங்கள் இதை மறுக்காதீங்க, நீங்கள் புரியுதுங்களா? அதனால வந்து அந்த முடிவுக்கு பிறகுதான் அது தெரியும், அது டாக்டரா அன்புமணியான்றது.
சார், உங்களுக்கு இப்ப காமன் நிறைய அரசியல் விமர்சகர்களும் சொல்றாங்க, மக்களும் சொல்றாங்க, இந்த பிளவு வந்து ஒரு நம்பிக்கையில்லா தன்மையை உருவாக்கிடும், அடுத்த எலெக்ஷன்ல அவங்களோட வாக்கு சதவீதம் குறைஞ்சிரும், கட்சி ரெண்டா போயிடுச்சுப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க, வாக்கு சதவீதம் குறையும்.
இல்லை, அது காரணம் அவங்களே இருக்காங்கல்ல, நம்ம என்ன பண்ண முடியும்? அது ஒன்றும் பண்ண முடியாது. அதான் சொன்னேன்ல, அந்த நிர்வாகிகள் என்ன பண்ணணும், யாருமே இவர் வீட்டுக்கும் போகக்கூடாது, அவர் வீட்டுக்கும் போகக்கூடாது. அதை குடும்ப சண்டை அவங்க முடிவுக்கு வரட்டும், அதன் பிறகு நாங்கள் வரோம் ஏன்னு சொல்லிட்டு வந்தோம்.
சரி, இதை ஃபர்ஸ்ட் இந்த பொது தளத்தை கொண்டு வந்தது சரின்னு நினைக்கிறீங்களா?
அதாவது அது இந்த மண் அப்படிமா, அது இந்த மண்ணில் பிறந்த எல்லாருமே அந்த உணர்ச்சிகளுக்கு கட்டுப்படுவாங்க.
இல்ல சார், வீட்டுக்குள்ள சண்டை போட்டு
யதார்த்தம் நீங்கள் சொல்கிறீங்க, அது வந்து நீங்கள் என்ன சொன்னால் அது சூழ்ச்சி இருக்கணும். கலைஞர் வீடு மாரி கலைஞர் அசிங்க அசிங்கமாக திட்டு வரான் யார்? ஸ்டாலின். கலைஞர் அசிங்க அசிங்கமாக அழகிரி திட்டுவான். ஆனால் என்றைக்குமே பொது வெளிக்கு வந்து வீட்டுக்குள்ளே தான், புரியுதுங்களா? ஆனால் இவங்க யதார்த்தம், அதை யதார்த்தத்தை தடுக்க முடியாது. சில பேருடைய குணம் யதார்த்த குணம் இருக்கும். அன்புமணி கூட யதார்த்த குணம் தான் இருக்குது. அதனால தான் அப்பா அப்படி சொன்ன உடனே எடுத்து மைக்கை தூக்கி போட்டு கிளம்புறாப்புல.
மைக்க தூக்கி போடு சார்.
யதார்த்த குணம் இல்லாமல் அது ஒரு சூழ்ச்சிகரமான அரசியலாக இருந்துன்னா சிரிச்சுக்கிட்டே அப்படியே போயிட்டு இது உள்ளே போய் வேலை பண்ணலாம். இதுதான். அதே டாக்டரு கூட வந்து அதே மாதிரி வந்து சூழ்ச்சிகரமான எண்ணம் இருந்ததுன்னா அவர் என்ன பண்ணணும், அந்த இடத்துல உள்ளுக்குள்ளே வந்து அவர் நடத்திருக்கணும்.
சார் இப்ப மத்தவங்க சொன்னதும் அதான் சார், வீட்டுக்குள்ள சண்டை போட்டுட்டு வெளியே வந்து அப்பா தான் தலைவர், அப்பா தான் எல்லாம் சொல்லியிருந்தா எல்லாம் சரியா இருக்கும், வெளியே வந்து அந்த முகத்தை காட்டும் போது தான் எல்லாம்.
அது யதார்த்த குணம்னு இருக்குல்லம்மா, அந்த சமூகத்துக்கே உண்டான யதார்த்த குணம். அது உள்ள ஒன்று வெளியே ஒன்று வச்சிருக்காது. என்ன இங்கே இருக்கோ அதுதான் இங்கே தான் வரும். எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், மனை மக்களுடைய நிலை.
ஓகே சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி அடுத்த கட்டமா பாமக நிர்வாகிகள் சேர்ந்து தான் முடிவு எடுக்கணும் அப்படின்னு.
நிர்வாகிகள் சேர்ந்து ரெண்டு பேரையும் புறக்கணிக்கணும் கொஞ்ச காலத்துக்கு. நீங்கள் புறக்கணிங்கன்னா அதை விட்டுட்டு வேற தலைமை இல்லை.
ஓகே
நீங்கள் இப்போ என்ன கொஞ்சம் நிர்வாகி இங்கே கொஞ்சம் நிர்வாகி அங்கே போகும்போது பிளவுன்ற மாதிரி ஒரு சூழலை ஊடகங்கள் பெருசு பூதமாக்கு.
சார், எக்ஸாக்ட்லி சார். இப்ப இருக்கிற சூழ்நிலை வச்சுக்கோங்க, கட்சி ரெண்டா போயிடும்னு உங்களுக்கு தோணுதா?
எனக்கு அப்படி தோணல.
போகாதுன்னு போக வாய்ப்பு இருக்கா?
டாக்டர் இருக்கிற வரையிலும் அந்த கட்சி ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்னா எல்லாம் ஒரே கட்சியா தான்.
ஆமாம்,
அடுத்து பாமக எந்த கட்சியோட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க சார்?
அதெல்லாம் அந்த கட்சி முடிவு.
இல்ல இல்ல நீங்க வந்து
நான் சொன்னால் அவங்க கேட்பாங்களா?
இல்ல சார், நீங்க முன்னாடி கட்சியில இருந்திருக்கீங்க, மாவட்ட செயலாளர்.
இல்லை, அதெல்லாம் நம்ம சொன்னால் கேட்க மாட்டாங்க, அவங்க முடிவு எடுப்பாங்க.
இல்ல இல்ல சார், நீங்க அரசியல்
நான் யாரை சொல்றது? நான் அதிமுக கூட பிஜேபி இருக்கேன், பிஜேபி கூட கூட்டணி வைக்க சொல்லி நான் சொல்ல முடியுமா?
இல்ல நீங்க
இல்லை திமுக கூட நீ வைங்கன்னு சொல்லி நான் சொல்ல முடியுமா? ஏன்னா திமுக எனக்கு பிடிக்காது, புரியுதுங்களா?
ஓகே சார். இல்ல நீங்க அரசியல் சார்ந்தே நிறைய பேசுறீங்க
இல்லை, அரசியல் அதான் சொல்கிறேன், அது அவங்க முடிவு எடுப்பாங்க. அது நம்ம அந்த விஷயத்துக்குள்ளவே போகக்கூடாது. அவங்க யாரு கூட கூட்டணி வைக்கணும் என்னன்றது அவர் வந்து டாக்டரெல்லாம் சாதாரணமாக நினைச்சாதீங்க. கொய்யா பழத்திலே கொட்டையை எடுத்து போட்டு கொய்யா பழம் தின்னவர் அவர். அந்த அளவுக்கு அரசியலில் சாணக்கியத்தனம் படைச்சவர். இன்னைக்கு அவரால் வந்து ஒன்றையும் பண்ண முடியாமல் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்பட காரணம் தன்னை எதிர்க்கிறவன் வேற யாரும் இல்லை, தன்னுடைய மகனாக போயிட்டானுன்றதுக்காக தான். இல்லைன்னா அவருக்கு இந்த விஷயம்லாம் அப்படி காலி பண்ணிட்டு போயிட்டே இருப்பார் அவர்.
சார். நான் அரசியல்ல ரொம்ப சாணக்கியன் அப்படின்னு தான் சொல்றேன் சார். ஓகே சார், இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விக்கு பொறுமையாக போட சொன்னீங்க. இதே மாதிரி இன்னொரு நேரம் சார். நன்றி சார்.